Hi friends, welcome back to Cinema Vision. ஊழல் கும்பல் கிட்ட இருந்து 35 லட்சம் ரூபாய் பரிசு பொருட்கள் kayadu loharும் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அமலாக்கத்துறை kayadu loharஐ விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. kayadu loharும் அவங்கள பத்தி பரவுற நியூஸ்க்கு எந்த ஒரு ரிப்ளையுமே கொடுக்காம இருந்துட்டு வர நிலையில இப்ப சமீபத்தில் அவங்க ஒரு ரிப்ளையை கொடுத்திருக்காங்க.
நடிகை kayadu lohar இப்ப இதய முரளி, STR 49, Immortal போன்ற படங்கள்ல கமிட் ஆகி நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க.
இந்த நிலையில தான் STR 49 படத்துல நடிக்கிற சிம்பு, இட்லி கடை படத்துல நடிக்கிற தனுஷ், பராசக்தி படத்தோட சிவகார்த்திகேயன் போன்ற படங்களை எல்லாமே டான் பிக்சர்ஸ் நிறுவனத்தோட தயாரிப்பாளரான ஆகாஷ் பாஸ்கரன் தான் தயாரிக்கிறாரு. டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக தான் இப்ப ஆகாஷ் பாஸ்கரனை வந்து அமலாக்கத்துறை தீவிரமா தேடி வந்துகிட்டு இருக்காங்க. மேலும் ஆகாஷ் பாஸ்கரனுக்கு நெருங்கிய முக்கியமான நபரான ரத்தீஷ் அப்படிங்கிறவங்களையும் அமலாக்கத்துறை தேடி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த ரத்தீஷ் ECRல பங்களா, நடிகைகளுக்கு எல்லாம் night party, Rolls Royce car அப்படின்னு ரொம்பவே சொகுசா வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. ரத்தீஷோட இந்த அபார வளர்ச்சிக்கு அரசியல் கட்சிகளோட பினாமி காசு தான் அப்படின்னு எல்லாரும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ரத்தீஷோட இந்த பங்களாவில் நைட் பார்ட்டி அப்படின்னு எப்பயும் 24/7 எந்த டைமும் ஒரு பார்ட்டி நடந்துகிட்டே தான் இருக்குமா. அந்த பார்ட்டிக்கு நடிகைகள் எல்லாம் படையெடுத்து வந்து கலந்துருக்காங்க. அதுல முக்கியமான நடிகை தான் kayadu lohar. இந்த பங்களாவில் நடந்த நைட் பார்ட்டிக்கு kayadu lohar நிறைய டைம் வந்துட்டு போயிருக்காங்களாமா. அதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே வந்து அமலாக்கத்துறை எடுத்திருக்காங்க. இது சம்பந்தமா தான் இப்ப kayadu loharஐ அமலாக்கத்துறை விசாரணை பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம kayadu lohar கலந்துக்கிற ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லயும் அவங்களுக்கு 35 லட்சம் ரூபாய் பரிசு பொருட்கள் வழங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா kayadu loharும் அவங்கள பத்தி பரவுற நியூஸ்க்கு எந்த ஒரு பதிலுமே கொடுக்காம தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஒரு வாரம் கழிச்சு பரவிட்டு இருக்க நியூஸ்க்கு இப்ப அவங்க இன்டைரக்டா பதில் சொல்லி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஸ்டோரி போட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாழ்க்கையில பெரிய விஷயத்தை சாதிக்கணும் அப்படின்னா நிறைய டைம் வந்து தோல்வி அடைய வேண்டியதா இருக்கும். நாம ஒவ்வொரு முறையும் கீழே விழும்போது எல்லாம் அவ்வளவுதானா, முடிஞ்சிருச்சா அப்படின்னு நமக்குள்ளேயே கேட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா மறுபடியும் எழுந்து நின்று போராடணும் அப்படிங்கிற மாதிரி kayadu lohar சொல்லியிருக்காங்க. அதாவது kayadu lohar சமீபத்தில் அவங்க பேஸ் பண்ணி வர பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து அவங்க மறுபடியும் போராடணும் அப்படிங்கிற மாதிரி இன்டைரக்டா வந்து பதில் கொடுத்திருக்காங்க. அதே சமயம் ஒரு பார்ட்டியில கலந்துகிட்ட நடிகையை மட்டும் ஊழல் தொடர்பாக வந்து விசாரணை பண்ணி அவங்க மேல தப்பு சுமந்துறது எல்லாமே வந்து மிகப்பெரிய தப்பு. பாலிவுட்ல ஷாருக் கான் கூட தான் ஒரு பார்ட்டியில கலந்துக்க 3 கோடி ரூபாய் கேட்டு வாங்கியிருக்காரு. அதுக்காக அவரையுமே நம்ம தப்பு சொல்ல முடியுமா அப்படின்னு kayadu loharோட ரசிகர்கள் எல்லாருமே வந்து ரிப்ளை பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க.